உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் துலாம் ராசியின் வைகாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் பாகிஸ்தானத்தில் சிறந்த சுபபலத்துடன் நிலை கொண்டதோடு உங்கள் ஜென்ம ராசியையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்ப்பது சிறந்த யோக பலன்களை குறிக்கிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். திருமணமான பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகம். பலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு ஊதிய உயர்வையும் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று வேலை பார்த்து பணம் ஈட்ட வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் இம்மாதம் முயற்சிக்கலாம். ஏற்கனவே வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் துலாம் ராசியினருக்கு நிரந்தர குடியுரிமை கிடைக்கும். தொழில் வியாபாரம். தொழில்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கும்பராசியில் சஞ்சரிப்பது சிறந்த தொழில் மேன்மையையும் அபிவிருத்தியையும் லாபத்தையும் குறிக்கின்றது. சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். போட்டிகள் அனைத்திலும் முறியடித்து லாபம் பெறும் திறமையை இந்த இரு கிரகங்களும் அளிக்கிறார்கள். புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு ஏற்ற மாதம் இந்த வைகாசி மாதம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய முதலீடுகளில் துணிந்து இறங்கலாம். கலைத்துறையினர். புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி கிடைக்கும். வருமானம் உயரும். தற்போதைய தசையும் புத்தியும் சாதகமாக இருப்பின் வெளிநாடு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளும் அவற்றின் காரணமாக வருமான உயர்வும் மகிழ்ச்சியை அளிக்கும். ரசிகர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் சிறு முதலீட்டில் தரமான படங்களை எடுத்து லாபம் அடைவார்கள். அரசியல் துறையினர். இம்மாதம் முழுவதும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று சாதகமாக வலம் வருகின்றன. அரசியல் தொடர்புகள் உற்சாகத்தை அளிக்கும். கட்சி தலைவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளார்கள். கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் ஆதரவு பெருகும். ஒரு சிலருக்கு கட்சி மாற்றமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. மாணவ மாணவியர் படிப்பில் ஆர்வம் மேலிடும். நினைவாற்றல் அதிகரிக்கும். கிரகிப்பு திறன் ஓங்கும். ஆசிரியர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் எளிதில் கிடைக்கும். விவசாயத்துறையினர். கிரகநிலைகளின்படி தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதிக வெயிலினால் தண்ணீர் வரத்து சற்று பாதிக்கப்பட்டாலும் பயிர்கள் பாதிக்கப்படும் அளவிற்கு பற்றாக்குறை ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எதிர்பார்ப்பை விட விளைச்சல் சிறிது குறைவாகவே இருக்கும் என்பதையும் கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. கால்நடைகளின் பராமரிப்பிலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். பெண்மணிகள். குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே மிகவும் அனுகூலமாக இம்மாதம் முழுவதும் வலம் வருகின்றார்கள். குறிப்பாக ராசிக்கு புத்திரஸ்தானமாகிய கும்பராசிக்கு குருவின் சுபப்பார்வை ஏற்படுவதால் திருமணமான பெண்மணிகளுக்கு கருத்தரிக்க ஏற்ற மாதம் இந்த வைகாசி மாதம். வேலையில்லாத பெண்மணிகளுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை மன நிறைவை தரும்.
பரிகாரம்: சனிக்கிழமைகளில் திருக்கோயில் ஒன்றில் விளக்கேற்றுவது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள் வைகாசி 12 பிற்பகல் முதல் 14 மாலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.